Okay, hi guys, welcome back to K4 GAMER channel. So நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது பட்ராட்டா அட்டிங் சொல்லி காமிச்சு சொல்ல. ஓகே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வந்தவாசிலேருந்து சேத்துப்பட்டு வந்து, சேத்துப்பட்டுலேருந்து செஞ்சி வந்து, செஞ்சி வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வந்திருக்கோம். இது இந்த ஏரியாவோட இருந்து என்னடா சொல்கிறது, இங்கே தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செஞ்சி கோட்டையோட ராஜா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் தங்கியிருந்தார். அப்புறம் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் எருமை போட்டு, எருமை குதிரை யானை படம்லாம் போட்டு வந்து யாராச்சும் வந்து போட்டு தள்ளுறான்னு சொல்லிட்டு இவர் ஹைட்டில் பார்த்தீங்கன்னா கோட்டையை கட்டி புல்லாட்டிட்டு உக்காந்துட்டாரு. எனிமி வரும்போது எல்லாம். இது எப்படி ப்ரோ இவ்வளோ பெருசாக சென்ட்ரிங் போட்டிருப்பானுங்க?
என்ன చూడు, வெடி மருந்து கிடங்கன்ட்டா
ஆ அதா ஆஹா களஞ்சியம் டேன்ட்ரா.
చూడు.
இது ஆடலும் பாடலும் நினைச்சதா?
ஆடலும் பாடலும்.
ஈ மண்டபம் ஒன்றுடா, மண்டபம் ஒன்று குரங்கல் ஜாக்கிரதை பேர் தலைப்பு. மண்டபம் ஒன்று குரங்கல் ஜாக்கிரதை. ஏ எட்டாம் చెప్పే పోరా, எட்டாம் చెప్పుదావా?
சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு. இப்பதான் பார்க்க போறான். ఆ కొండ ఎక్కే దిగునుండదు మనకి అన్నం
ఉండదు మూడు ఎక్కే ఉండదు. அதான் பார்த்தீங்கன்னா இந்த நாட்டை பற்றி மூணிங்க மண்ணு பார்த்தீங்கன்னா இது இங்கே வந்து அலௌடு இல்லைடா. என்னடா ஃபோன்லாம் வருது எனக்கு. எனக்கு அவனே ஃபோன் பண்ண மாட்டானே. ஹலோ ஹலோ, நான் எந்த நான் ஃபோன் செய்யாது மாஞ்சில கட்சி ஆன்ற ப்ரோ.
ఎవరు
ஐயோ நம்ம யாருன்னா அந்த கொண்ட அந்த மலை
செங்கு
செங்குத்தா இருக்கு.
ఇదే మన వాళ్ళకే నిమిలేరే.
மலை ஏற போகிறோம். నువ్వు పట్టుకో.
முடியல ப்ரோ. இந்த மலை ஏறத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்டா செஞ்சி கோட்டையில் உனக்கு ஒளியறதுக்கு இடமாடா இல்லை? இவ்வளோ ஹைட்லடா வந்து ஒளியுவ. ஏன்டா இந்த ஹைட்ல எவன்டா வரும்? எனிமியெல்லாம் வருவானுங்களாடா? இந்த ஹைட்டு பார்த்தே பயந்து வரமாட்டான்டா எவனும். இது பாருங்கண்ணா, ஃபுல்லாக மலை தான். மலைக்கு நடுவில் இந்த மலை மேலே இன்னும் ஹைட். ஏன்னா தமிழோட கலாச்சாரமா கலாச்சாரம். சரி விடுங்க நண்பா, ஏதோ ஒரு ஹைட்டில் கட்டி இருந்ததுக்கே சும்மா பார்க்கறதுக்காச்சும் வந்தோமே. ஆனால் பயங்கரமாக இருக்குடா வியூ. கரெக்டாக வந்து சொல்கிறா ஐயோ. சரி அது மண்டபம் வந்துடும் சொல்கிறாடா.
ஸ்பைடர்மேன்.
ஸ்பைடர்மேன். அந்த பையக்கு சுட்டு சுட்டு கொண்டாரா ஜீவன் சுடுவேன். వాడు గ్యాస్లో వచ్చేది చచ్చిపోవడం, వాడు తోసిడు దాన్ని. దానికే నా నెట్టి కట్టుది పెట్టుకోమంటారు. இன்னும் யாருன்னா ப்ரோ மேலே இங்கே ஒரு ரெண்டு பேர் காவலுக்கு இருப்பானுங்க போல. ஐயோ ஜோம் போறானே எனக்கு முன்னாடி. சுத்தமாக முடியல ப்ரோ. மேலே இருந்து தொத்த விடுவானுங்கடா. துளசி செடியாய் கா.
தொங்கி போயினா. ஐயோ, ஒரு கட்டத்துக்கு மேல வெறுப்பாகுது.
சும்மா சும்மா நோண்டக்கூடாது ப்ரோ. எவ்வளோ நேரம் எல்லாம் ஒரு அளவுக்கு தான் ப்ரோ. ஒருத்தன் எவ்வளோ நேரம் தான் பொறுமையாக இருப்பான். ஆடியாரம் வந்து விட்டோம். யாட பிரிட்ஜோடு கட்டி விட்டுன்றா. பிரிட்ஜ் வேறு கட்டி வச்சிருக்காங்க ப்ரோ மேலே. வரலாம். செல்ஃபி ஸ்டிக்கடா எவ்வளோ நேரம் தான் நான் இந்த மாதிரி ஏறது நான். ஏ வேற லெவலு வீராரா.
வேற மாதிரி. வா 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 வா. லாஸ்ட் படி வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே யாரோ போகிறோம், முடியல. என்னடா இவ்வளோ காத்தடிக்குது மேலே, ஒரு பனி மூட்டமாக இருக்குல்ல. ஒரு வழியா நம்ம பார்த்தீங்கன்னா சோழர்கள் வாழ்ந்த கல்லறை கண்டுபிடிச்சோம். சோழர்கள், பல்லவர்கள், சேரர்கள், இது எவன் கட்டானே தெரியலையே. செஞ்சி கோட்டையை மேலே எல்லாம் இருக்கு. ஸோ பியூட்டிஃபுல், வேற லெவல் இருக்கு. மேலே வந்துட்டான் ஐக்கியன்ட்டு இது அச்சின் சாதாரணம் போதா.
Powerful places.
Powerful people comes powerful places. KGF Don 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 Don. அட்டா ஜிமோ மட்டன் நச்சு அத்தனை எடுத்து வந்துறான். அட்டா சேர்த்துறே ஏன் ஓகேண்ணா? அட்டா அட்டா எடுத்து வர்றாரே. அட்டனா எத்துறா எது சார்? ஓ my God. Okay, ஒரு வழியா நம்ம வந்து செஞ்சி கோட்டைக்கு வந்துட்டோம். மேலே செஞ்சி கோட்டை
ஏய் எப்பா
ஓகே, நம்ம போற இடம் ஒரு பூத் பங்களா மாதிரி. மேலே ஏறுறோம். ஏய் வந்துட்டோம் ஐயா, மாடி வீட்டுக்கு வந்துட்டோம்டா.
Oh no no no. The one I know is Horizon. Horizon like
Jeevan దానిపై ఎక్కుండాలిరా జీవన్ అనమాట.
అదే ఉండేదాంట్లో హైట్ అది కాదు, ఇది ఇలా
ఏది అదే IT, అది ఎక్కుదా அடுத்து ఎక్కుదా ఎక్కేయచ్చు.
పీకే నీకు ముడుతుంది అది ఫుల్ పడిపోయింది, నడి మధ్య ఏది లేదు, అది నీకు ముడుదు.
அதுதான் செஞ்சி கோட்டை.
ఇంటికి రాలని చూడా.
ఈ బిల్రాలు ఇప్పుడు ఏంటి కట్టింది? ఏయ్ కాదురా.
கம்முலாம் எத்தனை சொல்லு உங்கள் அம்மாவை கேட்பா. வெடிகாலம் கிளம்பணும் மேடம் ஊருக்கு.
விடியற்காலம் தான்.
வெடிகாலம் எப்போ வருவீங்க?
விடியற்காலம் கிளம்பி எங்கள் வீட்டுக்கு வாங்க.
ஆ.
కన్నా వీడియో.
இங்கிருந்து இன்னும் நான் 50 கிலோமீட்டர் சுற்றி கண்டிஷனுக்கு.
హాయ్ బ్రో. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹைட்டில் தான் நம்ம வந்து ஏறிட்டு வந்தோம்.
நான் வரேன் பஸ்ஸில்.
சுத்தமாக முடியல ப்ரோ.
ஆ,
6 மணிக்கு வரேன், 6 மணிக்கு.
எத்தனை மணிக்கு?
சரி, அதான் தியோ பெத்து தியோ பெத்து பயங்கர படையப்பா படையப்பா படியேறு படையப்பா படியேறு படையப்பா.
5 மணிக்கு கிளம்புறேன்.
கல்யாணத்துக்கு போகிறோம்.
ஆ ஓ சாமு. செத்து மணி கூட அதான். நீல மீன்.